வணக்கம், ஈசிஆர்லேருந்து உங்கள் சதீஷுங்க. பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு அழகான ஒரு செம்மண் பூமி ஒன்று பார்க்குறோம். ப்ராப்பர்ட்டிக்கு வர இருபத்தி அஞ்சு அடி அகலமான ரோடுங்க இது. அதாவது பார்த்திங்கன்னா பிளாட் ரோடு. இது இருக்கு பாருங்கள், அந்த கல்லில் இருந்து அந்த மஞ்சள் கல் வரைக்கும் நமக்கு அகலமான ரோடு. அது தார் ரோட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வருது. நம்ம ஸ்ட்ரைட்டாக காரே கொண்டு வரலாம் நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு. நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி இதுதாங்க. டோட்டலாக எழுபத்தி ஆறு சென்ட்டு. ஒரு லோ பட்ஜெட்டில் நமக்கு ஒரு ரெட் சாயிலோட ப்ராப்பர்ட்டி நமக்கு சேலுக்கு வந்துருக்குங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி இந்த மண்ணுக்கு நம்ம என்ன மரங்கள் வச்சாலும் நல்லா வளமாக வளரக்கூடிய மண். பாருங்கள், சாயில் பாருங்கள், மண் என்ன கலரில் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக பியூர் ரெட் சாயிலுங்க. டோட்டலாக எழுபத்தி ஆறு சென்ட்டுங்க. ப்ராப்பர்ட்டி சரௌண்டிங்லாம் பார்த்திங்கன்னா நிறைய farmland இருக்குது, நிறைய agriculture பண்ணிகிட்ருக்காங்க. இது பக்கத்தில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஈசிஆர்லேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. Ecr எல்லையம்மன் கோவிலேருந்து பார்த்திங்கன்னா ஆறு டு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ப்ராப்பர்ட்டி நமக்கு அமைஞ்சிருக்குங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஒரு farmland பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு சூட்டபுளான ப்ராப்பர்ட்டிங்க. அந்த அளவுக்கு ப்ராப்பர்ட்டி, நல்ல சாயில், நல்லா தண்ணி வளமான ஏரியா. இங்கெல்லாம் நம்ம பார்த்திங்கன்னா ஒரு போர்வெல் போட்டோம்னா நல்லா தண்ணி வரக்கூடிய ஏரியாங்க. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம எல்லையம்மன் கோயில் வந்து ரைட் ஹேண்ட் சைடு வரணுங்க. எல்லையம்மன் கோயில் ஜங்ஷன்லேருந்து ரைட் சைடில் வரலாம். அப்படி இல்லைன்னா கூவத்தூர் பவுஞ்சூர் வழியாகவும் வரலாங்க இந்த இடத்துக்கு. அப்படின்னா மேல் மருவத்தூர் சைடும் வரலாம். அதுபோல் எல்லாத்துக்கும் நம்ம ஒரு மிடில் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் இப்போ தான் முடிஞ்சுதுங்க. ஒரு ஒன் ஏக்கர் பக்கத்தில் முடிஞ்சுது இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. அப்படியே அட்ஜாயினில் அந்த சாயில் கூட பாருங்கள், என்ன பியூர் Red soil, சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா நமக்கு அந்த பிளாட் ரோட்டில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நூறு அடி நமக்கு ஃப்ரண்டேஜ் வருது. டோட்டலாக எழுபத்தி ஆறு சென்ட்டு. ப்ராப்பர்ட்டி ப்ரைஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப லோ ப்ரைஸ் தாங்க. இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக நல்ல இடம் வாங்கலாம். ப்ரைஸு நம்ம லாஸ்ட்டாக சொல்கிறேன். இதாங்க இப்போ பக்கத்தில் முடிஞ்ச இடம் இது. இது ஒரு ஒரு ஏக்கர் இப்போ தான் முடிஞ்சுது. இதாக இருக்குது பாருங்கள் இந்த சைட்டு. இப்போ தான் க்ளீன் பண்ணி நமக்கு ஏறுலாம் ஓட்டி க்ளீன் பண்ணியிருக்காங்க. இதே சேம் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டியும். நமக்கு இந்த தெரிது பாருங்கள், இந்த சின்ன இதை தெரிது பாருங்கள், இந்த வரப்பு, இந்த வரப்பு வரைக்கும் நம்ம இடம் வருது. இதை தாண்டினோடனே இந்த ஒரு ஏக்கர் இது.
இந்த இடங்க. இது பாருங்கள் என்ன கலரில் இருக்குது பாருங்கள். நம்ம வைக்கலாங்க, என்ன மரம் வேணாலும் வைக்கலாங்க. தென்னை மரம், மாமரம், பலா, சப்போட்டா, கொய்யா, எல்லா வகையான மரங்களும் இதில் நல்லாவே வளரும். அதுக்கு தான் வைக்கிறது தான் இதை க்ளீன் பண்ணியிருக்காங்க. நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி இது தாங்க. நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு அப்படியே அட்ஜாயிண்ட்டு. நம்ம ப்ராப்பர்ட்டி சென்னை திருவான்மியூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு எண்பது கிலோமீட்டர் வருங்க. மேல் மருவத்தூர் பார்த்திங்கன்னா இங்கேருந்து வந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மேல் மருவத்தூர் வருங்க. நல்ல இடம், ஒரு சூப்பரான ஒரு Single owner property. நமக்கு chengalpattu district cheyyur register ஆஃபீஸில் ப்ராப்பர்ட்டி வருது. ப்ராப்பர்ட்டியுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுடைய விலை அறுபத்தி அஞ்சாயிரரூவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டு பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் சொல்கிறாங்க, பேசலாங்க. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டு எண்பது ரூபாய்க்கு கம்மி இடமே இல்லை. அறுபத்தஞ்சாயிரம் தான் ஒரு சென்ட்டு. டோட்டலாக எழுபத்தி ஆறு சென்ட்டு. ஓகே, இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, ப்ராப்பர்ட்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் தரேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில் என்னவோ நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.